பொண்ணுங்களா பிறந்த எல்லாருக்குமே அப்படியே ஜாலியா ஊர் சுத்தணுமேன்னு தோணும். ஆனா அது நிறைய பேருக்கு நடக்கிறது இல்ல. ஏன் சொல்லு பார்க்கலாம்? உங்களை மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவங்க யாருக்குமே கிடைக்கல.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்று கனடாவில் இருந்து 24 மணித்தியாலங்களும் வீசிக்கொண்டிருக்கின்றது. அந்த காற்று வீசலில் அடுத்து வந்து காதில் வீச இருப்பது ஒரு கவிதை. அந்த கவிதை எழுதியவர் தாயத்திலிருந்து ஆர்ஜே தயாளினி சிவநாதன், கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன். அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். கவிதை நட்பு, கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்கமாம் நட்பு, புவியில் மேன்மை நட்பு, புலன்களில் நிலைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்திடும் நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலமற்றதோர் நட்பாம். கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்கம் மாம் நட்பு, புவியால் மேன்மை நட்பு, புலன்களில் நிலைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்த நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலம் அற்றதோர் நட்பா. வருடங்கள் கடந்தாலும் வலிமையால் உயர்ந்திடும் நட்பு, ஒருவரின் துன்பத்தில் உற்ற துணை ஆகி நிற்கும் நட்பு, சிறு சிறு ஊடலும் சில நொடியில் பறந்திடும் வெறுமை என்ற எண்ணத்தை வென்றிடும் நட்பு. வருடங்கள் கடந்தாலும் வலிமையால் உயர்ந்திடும் நட்பு, ஒருவரின் துன்பத்தில் உற்ற துணை ஆகி நிற்கும் நட்பு, சிறு சிறு ஊடலும் சில நொடியில் பறந்திடும் வெறுமை என்ற எண்ணத்தை வென்றிடும் நட்பு. நோயென்ற துவண்டாலும் நொந்து நிற்கும் பாசம் இது, தாயனவோ அருகிலிருந்து தலைகோதும் மாறா பாசம் இது, வாய் நிறைய மச்சி என்று முறை சொல்லி வலம் வரும் தூய நட்பின் இலக்கணமாம் துன்பம் மறக்க செய்திடும். நோயென்று துவண்டாலும் நொந்து நிற்கும் பாசம் இது, தாயனவே அருகில் இருந்து தலைகோதும் மாறா பாசம் இது, வாய் நிறைய மச்சி என்று முறை சொல்லி வலம் வருமே தூய நட்பின் இலக்கணமாய் துன்பம் மறக்க செய்திடுமே. கண் கலங்க துடித்திடும் கருணை நிறைந்த நட்பு, எண்ணத்தால் இணைந்து என்றும் குறையா பாசம், எண்ணிடும் நாட்கள் வருடங்கள் நீண்டிட கண்ணின் இமை போல காத்திடும் தெளிந்த அன்பே. கண்கலங்க துடித்திடும் கருணை நிறைந்த நட்பு, எண்ணத்தால் இணைந்து என்றும் குறையா பாசம் எண்ணிடும் நாட்கள் வருடங்கள் நீண்டிட கண்ணின் இமை போல் காத்திடும் தெளிந்த அன்பே. தொடரும் காலமெல்லாம் துளியும் களங்கமின்றி இடர்களில் காவலனாய் இனிக்க பேசித்தினம் தடம் பதித்து நிற்பதும் தாமாய் கூடிய நட்பே. வாடா மலராய் என்றும் வண்ணம் மின்னும் அதுவே நல்ல நட்பு. தொடரும் காலமெல்லாம் துளியும் களங்கமின்றி இடர்களில் காவலனாய் இனிக்க பேசி தினம் தடம் பதித்து நிற்பதும் தாமாய் கூடிய நட்பே. வாடா மலராய் என்றும் வண்ணமே மின்னும் அதுவே நல்ல நட்பு. அற்புதம், அற்புதமான வரிகள் அன்பு சோதரி, சொல்ல வார்த்தைகள் இல்லை. கவிதை. ஆமாம், நட்பை பற்றி எவ்வளவு அழகாக படைத்திருக்கின்றீர்கள், உண்மையான நட்பை பற்றி. நன்றி அன்பு சகோதரி. மீண்டும் உங்களை அடுத்த கவிதையில் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களிலோடமிருந்து விடைபெற்று செல்லப் போகின்றேன். இது RGR மோகன். மீண்டும் சந்திப்பேன் என்ற ஒரு நம்பிக்கையில், நம்பிக்கை தான் வாழ்க்கை. மீண்டும் சந்திப்போம். இது நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil காற்று.
கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்காம் நட்பு, புவியில் மேன்மை நட்பு, புலன்களில் நிலைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்திடும் நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலமற்றதோ நட்பா. வருடங்கள் கடந்தாலும் வலிமையால் உயர்ந்திடும் நட்பு, ஒருவரின் துன்பத்தில் உற்ற துணையாகி நிற்கும் நட்பு, சிறு சிறு ஊடலும் சில நொடியில் பறந்திடும் வெறுமையில் எண்ணத்தை வென்றிடும் நட்பு. கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்காம் நட்பு, புவியில் மேன்மை நட்பு, புலன்களில் நிலைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்திடும் நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலமற்றதோ நட்பா.
நோய் என்று துவண்டாலும் நொந்து நிற்கும் பாசம் இது. தாயெனவே அருகிருந்து தலைகோதும் மாற பாசம் இது. வயிறைய மச்சி என்று முறை சொல்லி வரம் வருமே. தூய நட்பின் இலக்கணமாய் துன்பம் மறக்க செய்திடுமே. கண்கலங்க துடித்திடும் கருணை நிறைந்த நட்பு. எண்ணத்தால் இணைந்து என்றும் குறையா பாசம். எண்ணிடும் நாட்கள் வருடங்கள் நீங்கிட கண்ணின் இமை போல காத்திடும் தெளிந்த அன்பே. தொடரும் காலமெல்லாம் துளியும் களங்கமின்றி இடர்களில் காவலனாய் இனிக்க பேசி தினம் தடம் பதித்து நிற்பதும் தாமாய் கூடிய நட்பே. வாடா மலராய் என்றும் வண்ணம் இன்னும் அதுவே நல்ல நட்பு. கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்காம் நட்பு, புவியில் மேன்மை நட்பு, புலன்களில் இழைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்திடும் நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலமற்றதோ நட்பா. தொடரும் காலமெல்லாம் துளியும் களங்கமின்றி இடர்களில் காவலனாய் இனிக்க பேசி தினம் படம் பதித்து நிற்பதும் தாமாய் கூடிய நட்பே. வாடா மலராய் என்றும் வண்ணம் இன்னும் அதுவே நல்ல நட்பு. கவியால் இணைந்த நட்பு, கலங்கரை விளக்காம் நட்பு, புவியில் மேன்மை நட்பு, புலன்களில் இழைத்த நட்பு, தவிப்பில் துணையாம் நட்பு, தஞ்சம் கொடுத்திடும் நட்பு, தவமின்றி பெற்ற நட்பு, தன்னலமற்றதோ நட்பா.